ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின் பாருங்கள். இது வரைக்கும் உலகத்தில் வெப்பநிலை அதிகமாக எவ்வளோ பதிவாயிருக்கு, குறைவான வெப்பநிலை எவ்வளோ பதிவாயிருக்கு, எந்த இடம்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் உலகத்தில் அதிகமாக எவ்வளோ வெப்பநிலை இது வரைக்கும் பதிவாயிருக்குன்னா 59 டிகிரி செல்சியஸ் தான் பதிவாயிருக்கு. எந்த இடத்துன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் லிபியான்ற இடத்துல தான் வந்து இந்த 59 டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாயிருக்கு. குறைந்த வெப்பநிலை எங்கே பதிவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா கண்டத்தில் எவ்வளோ வெப்பநிலைன்னு பார்த்தீங்கன்னா -89 டிகிரி செல்சியஸ். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு 59 டிகிரி செல்சியஸ் அதிக வெப்பநிலை, குறைவான வெப்பநிலை வந்து -89 டிகிரி செல்சியஸ். இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வெயிலில் போனாலே கருத்துருவோம். அப்போ ஆப்பிரிக்காரங்க எல்லாமே கருப்பாக தான் இருப்பாங்க. அங்கே வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தான் அவங்க கருப்பாக இருக்காங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய உடலுடைய சராசரி வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 37 டிகிரி செல்சியஸ். இதே ஃபாரன்ஹீட்டில் பார்த்தீங்கன்னா 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட்டு. இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இது ரெண்டுமே ஆப்ஷனில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்றின் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 15 to 20 degree Celsius இருக்கும்போது தான் நம்ம வந்து சில்லு, அந்த உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம்.